City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
மத்திய பிரதேசத்தில் நடந்த பஞ்சாயத்து கூட்டத்தில் தின்பண்டம் சாப்பிடுவதற்கு எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேசத்தின் ஷாதோல் மாவட்டத்தில் பாத்வகி என்ற கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் நீர் மேலாண்மை குறித்த பஞ்சாயத்து கூட்டம் நடந்தது. அதில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் சாப்பிடுவதற்காக உலர் பழங்கள் மற்றும் முந்திரி, பாதாம் போன்றவை வாங்கப்பட்டுள்ளன. அதன் ரசீது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் ஆறு கிலோ முந்திரி பருப்பு, மூன்று கிலோ உலர் திராட்சை, மூன்று கிலோ பாதாம் பருப்பு, ஒன்பது கிலோ பழங்கள், அறுபது வாழைப்பழங்கள், முப்பது கிலோ தின்பண்டங்கள் ஆகியவை எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டுள்ளன. ஆனால் இவ்வளவு உணவுப் பொருட்கள் வாங்கப்பட்டதே அங்கிருந்த அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. இது குறித்து ஷாதோல் மாவட்ட ஆட்சியர் கேதார் கிங் கூறுகையில், பாத்வாகி கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன். வேறு பணிகள் இருந்ததால் விரைவில் கிளம்பிவிட்டேன். எந்த உணவுப் பொருட்களையும் அங்கு சாப்பிடவில்லை. இந்த தகவல் தெரிந்தவுடன் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளேன். கூட்டத்தில் பங்கேற்ற மக்கள் சாப்பிடுவதற்காக செலவு செய்வதில் தவறில்லை. ஆனால் இவ்வளவு தின்பண்டங்களை அனைவரும் சாப்பிட்டிருக்க முடியாது. இந்த விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கேதார் சிங் கூறினார்.